வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் சித்ரா கௌதம் கிட்ட சொல்கிறாங்க, 2 பிரான்ச்சை புதுசாக ஓப்பன் பண்ணி அதனால் அவனோட கல்யாணத்தை நிறுத்தலான்ட்டு நானும் ஜோசியரை வர வச்சு அவர்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். இந்த நேரத்தில் சூர்யா வந்து அதை கெடுத்து விட்டாண்டான்ட்டு அவங்களோட கல்யாணத்தை நீ எதுக்காம்மா தடுத்து நிறுத்தணுன்ட்டு என்ன பேசிகிட்டு இருந்தாங்க தெரியுமா? 2 பிரான்ச் ஓப்பன் பண்ணி அதை அவங்ககிட்ட ஒப்படைக்க போகிறாங்களா? ஏன் ஒன்றை மட்டும் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அவன் மட்டும் தான் தெரியறானா? அதனால் அப்போ அவனுக்கு கல்யாணம் நடந்தால் தானே இந்த பிரான்ச் அவங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. அப்படி நடக்கக்கூடாதுன்னு தானே நான் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தத்துக்காக பண்ணேன். ஆனால் கடைசி நேரத்தில் சூர்யா வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டான்ட்டு அப்போ அப்படியா பேசிக்கிட்டாங்கன்ட்டு, ஆமாம் நான் அந்த கல்யாணத்தை எப்படியும் நடக்க விடக்கூடாது, அதை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இவர் ஐஸ்வர்யா இல்லாத நேரத்தில் ரூம் கிட்ட வராரு. வந்துட்டு சின்ன சின்னதாக சிசிடிவி கேமராவை அவர் 3 இடத்துல செவுத்துல ஒட்டி வச்சிட்றாரு. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யோட ஃபோன் எடுத்து அவங்க 2 பேரோட ஃபோனுக்கும் கனெக்ஷன் கொடுத்துட்றாரு. இப்போ பாரு, உன்னை இதுக்கு மேலே நீ என்னென்ன பண்ணுற, யார் யார்கிட்ட ஃபோன் பேசுகிறேன்ட்டு உன்னை கையும் காலமாக கண்டுபிடிச்சி வீட்டில் இருக்கிறவங்ககிட்டலாம் எல்லாத்தையும் காட்டி அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு உன்னை ஓட ஓட விரட்டுறன்ட்டு அவர் சந்தோஷப்படுறாரு. மகாலட்சுமி சூர்யா கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த கல்யாணத்தில் நீங்கள் தான் ஏதோ பேசி ஜோசியரை சரிப்படுத்த வச்சிங்க, ஆனால் இதுவே நானும் எங்கள் அக்காவுக்காக தற்கொலை பண்ணிக்குவான்ட்டு என்ன சொன்னதுக்காக எங்கள் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணன்ட்டு நீங்கள் என்ன ஒதுக்கி வச்சு பார்க்குறீங்கன்ட்டு, நான் தாத்தாவுக்காக தான் இந்த மாதிரி ஜோசியரை சொல்ல வச்சேன்ட்டு, அப்போ நீங்கள் செஞ்சால் சரி நான் செஞ்சால் தப்புன்னு சொன்னீங்களா? இதுக்கு மேலே நான் விஜய்க்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. நீ எந்த சப்போர்ட்டும் பண்ண தேவையில்ல, இதுக்கு மேலே நான் உன்னை எதுவுமே சேர்க்க மாட்டேன்ட்டு, நான் தான் அவங்கள நம்பிட்டு இருந்தேன், நீங்கள் மனசு மாறுவீங்கன்ட்டு, இதுக்கு மேலே நான் எந்த விஷயத்தில் தலையிட மாட்டேன்ட்டு 2 பேருமே வாக்குவாதம் பண்ணிக்கிறாங்க. இதே நேரத்தில் பிரபா வீட்டுக்கு வரலான்ட்டு ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்துட்டு கோடீஸ்வரி ஃபோன் பண்ணுறாங்க, எடுக்க மாட்டுறாங்க. பிரபா பார்க்கில் வந்து உட்காந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு அழுகுறாங்க. விஜய் கூட இருந்த நேரத்தில் நினச்சி பார்த்து ஃபோட்டோ வச்சு பார்த்துட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரி ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டுறாங்க. அந்த நேரத்தில் விஜய் வாய்ஸ் கால் அனுப்பியிருக்காரு. அதில் எனக்கு ஜோசியரை வர வச்சு நாள் குறிக்கிறாங்க, நிச்சயத்துக்காக கல்யாணம் நடக்க போகுதுன்ட்டு அவர் அனுப்பியிருக்காரு. நான் ஃபோன் பண்ணா நீ எடுக்கல, அதனால தான் மெசேஜ் அனுப்புகிறேன்ட்டு அவர் அனுப்பியிருக்காரு. அதையும் அவங்க கேட்டுக்கிட்டு வருத்தப்படுறாங்க. இந்த நேரத்தில் இன்னும் பிரபா வரலேன்னுட்டு கோடீஸ்வரி மகாலட்சுமிக்கு ஃபோன் பண்ண போகிறாங்க. அந்த நேரத்தில் பிரபாவே வந்துடுறாங்க. ஃபோனை பாதியில் கட் பண்ணிட்டு ஓடியாந்து பிரபாவை கட்டி பிடிச்சிடுறாங்க. என்னை மன்னிச்சிருமா, நான் அந்த ஃபோட்டோ பார்த்த டென்ஷனில் நானும் உன்னை அடிச்சிட்டேன், ரொம்ப வலிக்குதான்ட்டு அவங்க கஷ்டப்பட்டுட்டு 2 பேருமே மாறி மாறி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நீ கவலைப்படாதம்மா, இதை பற்றி நான் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் நினச்சேன், அவன் என்கிட்ட ஃப்ரெண்டாக தான் பழகியிருக்கான், நான் தான் அவனை தப்பாக நினச்சிக்கிட்டேன் போல இருக்குதுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. எப்போயும் அக்காங்கிட்ட பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது அந்த வீட்டில், எந்த விஷயம் அங்கே தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடும், அந்த விஷயத்தை இதோட மறந்துடுமா, அவனுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், என்ன பண்ணுறது, நமக்கு அவ்வளோதான் கொடுத்து வைக்கல, முதல்ல நடந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கே பேர் கெட்டு போயிருக்குது, அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் தெரிஞ்சாக்க ரொம்ப அசிங்கமாக போயிடும், நீ ஃப்ரெண்டாக நினைக்கிற அவன் சொல்கிற, அதனால் அவனுக்கு இது சங்கடமாக போகும், இந்த விஷயத்தை இதோட மறந்துடுமா சொல்லும்போது சரிம்மா அதை நான் யார்கிட்ட சொல்ல மாட்டேன்ட்டு இவங்க பேசிக்கிட்டே இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுன்னு வந்து கொடுக்குறாங்க. அப்போ பிரபா நினைக்கிறாங்க, என்னோடய வாழ்க்கையில் விஜய் மட்டும்தான், மற்றபடி நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவங்க நினச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க அப்பா வந்து பார்க்குறாரு, என்ன சண்டை போட்டீங்க திரும்ப ஊட்டிக்கிட்டு இருக்கீங்களான்ட்டு. ஆமாங்க, அப்போ கோவத்தில் ஏதோ திட்டிட்டேன் சண்டை போட்டுட்டேன், எனக்கு கஷ்டமாயிடுச்சு, அதனால தான் சமாதானம் ஆகிட்டேன்ட்டு அவங்க சொல்லி சமாளிக்கிறாங்க. அவங்க அப்பா கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டுறாங்க.
கோடீஸ்வரி தூங்கிட்டு இருக்கும்போது பிரபா தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி கனவு கண்டு அலறி எழுந்துக்கிறாங்க. அந்த சத்தம் கேட்டு பிரபாவோட அப்பா வந்து பார்க்குறாரு. ஒரு நிமிஷம் வெளியில் வாமான்ட்டு கூப்பிட்றாரு. நானும் பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேருமே கொஞ்சம் நல்லா சரியில்லை, என்ன விஷயம், ஏதாவது என்கிட்ட உண்மையை மறைக்கிறேன்னு கேட்கும்போது அவங்க அழுகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.